வணிகரான தனபதி கிடங்கில் மசாலா பொருட்கள், பட்டு மற்றும் தங்க ஆபரணங்கள் நிறைந்திருந்தன. மக்கள் அவரை அதிர்ஷ்டத்தாலும் வெற்றியாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்றனர். ஆனால் அந்த பளபளப்புக்கு பின்னால் தனபதிக்கு ஒரு ரகசிய குறைபாடு இருந்தது. அவர் தனது செல்வத்தை பாதுகாக்க ஒருபோதும் அக்கறை காட்டியதில்லை. அவர் சிந்திக்காமல் செலவிட்டார், யாரையும் குருட்டுத்தனமாக நம்பினார், அர்த்தமற்ற இன்பங்களுக்காக பணத்தை வீணடித்தார். ஒரு நாள் ஞானத்திற்கு பெயர் பெற்ற அவருடைய பழைய நண்பரான துறவி இளன்மார் அவரை சந்தித்தார். மதிய உணவின் போது தனபதி பெருமையுடன், என் செல்வத்தை பாருங்கள், இந்த பகுதியில் நான் தான் மிகவும் பணக்காரன் என்று கூற இளன்மார் மெதுவாகச் சிரித்தார். நீ உண்மையிலேயே பணக்காரனா? தனபதி, தனது செல்வத்தை பாதுகாக்காதவன் துளைகள் நிறைந்த பானை போன்றவன். அது வெளியிலிருந்து நிரம்பியதாக தெரியும், ஆனால் விரைவில் காலியாகிவிடும் என்றார். அதற்கு தனபதி, செல்வம் எப்போதும் என்னிடம் திரும்பி வரும், ஏன் கவலைப்பட வேண்டும் என்றார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு வேலைக்காரன் ஒரு தட்டில் வறுத்த இறைச்சியுடன் வந்தான். தனபதி ஆவலுடன் ஒரு துண்டை எடுத்தார். துறவி அமைதியாக பார்த்து, நீங்கள் ஒரு இரக்கமுள்ள மனிதர் என்று நீங்கள் உங்களை நம்புகிறீர்களா என்று கேட்டார். நிச்சயமாக நான் அடிக்கடி தானம் செய்கிறேன், ஏழைகளுக்கு உதவுகிறேன் என்று தனபதி கூறினார். இளன்மார் மெதுவாக, இரக்கம் என்பது நீங்கள் கொடுப்பதன் மூலம் அளவிடப்படுவதில்லை. அது நீங்கள் தீங்கு செய்ய மறுப்பதன் மூலம் அளவிடப்படுகிறது. உங்கள் சொந்த வயிற்றை நிரப்ப மற்றொரு உயிரினத்தை விட்டுவிட முடியாவிட்டால் இரக்கம் எப்படி உங்களிடம் உண்மையிலேயே வாழ முடியும் என்றார். அந்த வார்த்தைகள் தனபதியை தாக்கின. ஆனால் அவர் அவற்றை ஒரு சிரிப்புடன் ஒதுக்கி தள்ளிவிட்டார். மாதங்கள் கடந்தன. துரதிருஷ்டம் ஒன்றன் பின் ஒன்றாக தனபதிக்கு தொடர்ந்தது. விரைவில் அவர் ஒரு காலத்தில் தனக்கு சொந்தமான வீட்டிற்கு வெளியே வெறுங்கையுடன் நின்றார். துறவியின் வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொண்டு தனபதி இளன்மார் மடத்திற்கு நடந்தார். ஐயா, நீங்கள் சொன்னது சரிதான். நான் என் செல்வத்தையும் என் இதயத்தையும் காக்கவில்லை என்று கவலையுடன் கூறினான். பராமரிக்கும் போது செல்வம் வளரும். இன்னொருவரின் உயிரை பணயம் வைத்து வாழ்வதை நிறுத்தும் போது இரக்கம் வளரும். இவை இரண்டுக்கும் பொறுப்பு தேவை என்றார் இளன்மார். பொருளாட்சி போற்றாதார் கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன்றின் பவர்க்கு. பொருளை பேணி காத்திடாதவர்க்கு பொருளுடையவர் என்னும் சிறப்பு இல்லை, இறைச்சி உண்பவர்க்கும் அருளுடையவர் என்னும் சிறப்பு இல்லை என்பதை தளபதி நன்கு உணர்ந்தார்.